ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். நீதிமொழிகள் 4:23. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். மனிதனுடைய இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான். தேவனை துதிக்கும் துதியும் ஸ்தோத்திரமும் இருதயத்தின் ஆழத்திலிருந்தே புறப்பட வேண்டும். இருதயத்திலிருந்து எழும்பும் சிந்தனைகள் நம்மையும் தேவனையும் பிரித்துவிடும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது என்பதை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஞானத்திலும் அறிவிலும் செல்வத்திலும் சிறந்து விளங்கிய சாலமோன் ராஜா தேவனுக்கு பயந்து வாழ்வதே மனிதனுக்கு சிறந்தது என்று எழுதி வைத்தான். நாம் எதை விரும்புகிறோமோ அதை முடிக்க எப்படியோ நேரத்தையும் வழிகளையும் கண்டுபிடித்து அதை செய்து விடுகிறோம். ஆம், அன்பும் ஆசைகளும் ஊற்றெடுக்கும் நமது இருதயமே நமது வாழ்வு முறையை நிர்ணயிக்கிறது. ஒரு உண்மையான கிறிஸ்தவன் அடிக்கடி அலைபாய்கிற தன் இருதய சிந்தனையை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் முக்கியம். தேவனுக்கு பிரியமான வழியில் வாழ்வதை குறித்த சிந்தனையால் நம் இருதயத்தை நிரப்புவோமானால் அதிலிருந்து ஊற்றெடுக்கும் ஊற்று நமக்கும் மற்றவர்களுக்கும் ஆரோக்கியத்தையே கொடுக்கும். வாயில் வருவதையெல்லாம் பேசாதபடி, கண் காண்கிறதை எல்லாவற்றுக்கும் பின்னே போகாதபடிக்கு நமது இருதயத்துக்கு நாமே தான் முதலில் காவல் வைக்க வேண்டும். பிறரிடம் அன்பு செலுத்துவதில் கவனம் வேண்டும். நம்மை கவரும் காரியங்களில் கவனம் வேண்டும். நமது இருதயத்தை சகல தீமைக்கும் விலக்கி காத்துக்கொள்வதில் கவனம் செலுத்தி செயல்படுத்தாவிட்டால் அது நம்மை பாவ வாழ்க்கைக்கு இழுத்து சென்றுவிடும். ஆகவே தேவ பிள்ளைகளே, நமக்கு துணை செய்யும் பரிசுத்தாவியானவரின் பலத்தை நாடி சத்திய வேதாகமத்தின் வார்த்தைகளை கை கொண்டு நல்ல ஊற்றுக்கண்களாக வாழ நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, நாங்கள் வீண் சிந்தனைகளை வெறுத்து உமது வேதத்தில் பிரியமாயிருக்கவும் உமது வார்த்தையால் எங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளவும் பரிசுத்தாவியானவர் எங்களை பலப்படுத்திட ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபை தந்தருளுவீராக. தேவனே, எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தினருக்காகவும் நண்பர்களுக்காகவும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டவர்களுக்காகவும் நாங்கள் ஆவியோடும் உண்மையோடும் ஏறெடுக்கிற ஜெபங்களை அங்கீகரித்து எங்கள் ஜெபத்துக்கு பதில் தர வேண்டும் என மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வசனத்தை ஆசீர்வதித்து தர வேண்டும் என மன்றாடுகிறோம். அவர்கள் வசனத்தை நேசித்து கடைபிடித்து உம்முடைய பிள்ளைகளாக வாழவும் சத்தியமான உம்முடைய வாக்குத்தத்தங்களை தங்கள் வாழ்வில் அனுபவிக்கவும் கிருபை அருள வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறோம். தேவனே, அவர்கள் மேல் உம்முடைய கண்ணை வைத்து போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாத்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அதிக பட்டங்கள் பெற்றிருந்தும் வேலை வாய்ப்பின்றி தவிக்கும் மக்களுக்கு தேவரீர் ஏற்ற வழிகளை காண்பிக்க வேண்டும் எனவும், நிரந்தர வேலை இல்லாமல் இடமாறுதல் கிடைக்காமலும் குறைவான வருமானத்தோடு போராடி கொண்டிருக்கும் மக்களை கர்த்தர் குறித்த காலத்தில் உயர்த்தி ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். பிரிவினைகளோடும் சமாதான குலைச்சல்களோடும் வாழும் குடும்பங்களில் தேவக்கரம் இடைப்படவும், அவர்களை ஒருமனப்படுத்தவும், பிரிவினை ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படவும், மது பழக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியாத நபர்கள் விடுவிக்கப்படவும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தேசங்களிலும் இயற்கை பேரிடரினால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்படவும், ஏற்ற உதவிகள் கிடைத்து வாழ்வாதாரம் சீரடையவும், தேசங்களில் உள்ள பொருளாதாரம் சீர்குலைவுகள் சரி செய்யப்படவும், கர்த்தர் அருவருக்கிற பாவங்கள் சட்டமாகாதவாறு தடுக்கப்படவும், மக்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், கர்த்தருடைய மந்தையில் சேர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். இந்திய தேசத்தின் ஜனாதிபதி, பிரதமர், ராணுவ அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், மாநிலங்களின் முதலமைச்சர்கள், ஏனைய அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும், ஆரோக்கியம் பாதுகாப்புடன் வாழவும், தீவிரவாதிகள் மதவாதிகள் ரட்சிக்கப்படவும், தேசத்தின் ஒற்றுமை காக்கப்படவும், மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும் தேவரீர் தயவு செய்திட ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் குடும்பங்களுக்கு கர்த்தர் இரக்கம் செய்து களிப்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் பெருகிடவும், குறித்த காலத்தில் ஒரு கர்ப்பத்திக்கனி கிடைக்க செய்திடவும், கர்ப்பஸ்திரிகளை கர்த்தர் பலப்படுத்தி ஏற்ற வேளையில் சுகப்பிரசவத்தை கட்டளையிடவும், வாலிப பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே ஏற்ற துணையை கட்டளையிட்டு குடும்பம் கட்டி எழுப்பப்படவும் ஜெபிக்கிறோம். உலகில் பசி பட்டினியோடு ஒருவேளை ஆகாரம் கூட கிடைக்காத மக்கள் வாழும் நாடுகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் எனவும், பாவ சாப ரோகத்திலிருந்து மக்கள் விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பாரம்பரியத்திலும் சடங்காச்சாரத்திலும் கட்டுப்பட்டு பில்லிசூனிய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்களை கர்த்தர் ரட்சித்து தேசத்தின் அருவருப்புகள் முற்றிலும் நீங்கிட ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்கள் விடுவிக்கப்படவும், கிருபையின் வாசல்கள் திறந்தருளவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.